வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊருக்குள்ளே கொண்டு வந்து சிலையை வைக்கிறது, புத்தர் சிலையை வைக்கிறது, ஒரு பிள்ளையார் சிலையை கொண்டு வைக்கிறது, இதுகளெல்லாம் ஒரு மற்ற மதங்களுக்கு ஒரு எதிர்வினையை உருவாக்கும் என்றதை தெரியாமலுக்கு சமீபத்தில் திருகோணமலையில் கொண்டு வந்து ஒரு சிலையை நிறுவி அதனால சில பிரச்சனைகள் உருவாகி அது போலீஸ் விசாரணை அப்படி என்று போய் இன்றைக்கு நீதிமன்றத்தில் போய் வழக்காக நிற்கிது. அதில் சம்பந்தப்பட்டவர் யார் என்று பார்த்தால் வனவாசிபலாங்கொடகஸ்ஸப்பதேரர் என்று சொல்லி ஒரு தேரரும் இன்னும் இரண்டு மூன்று தேரர்களும் தான் இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள். ஈடுபட்டு இன்றைக்கு அவர்கள் ஒரு விளக்கமறியலில் கொண்டு போய் நீதிமன்றம் தள்ளி இருக்குது. நீதிமன்றம் சென்ற மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அவர்களுக்கு விளக்கமறியல் ஒரு ஒரு கிழமையோ ஏதோ ஒன்று சொல்லி ஒன்று ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்தது. அது அந்த பத்தொன்பதாம் தேதி வந்த பொழுதும் அந்த விசாரணை காணாது, இன்னும் அவர்களை விசாரிக்கணும் என்று சொல்லி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீடிச்சு ஒரு தீர்ப்பை வழங்கி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அவர்கள் விளக்கமறியலில் இருந்தவர், போலீசார் விசாரணை செய்து கொண்டிருந்தவர், அவர்கள் தடுப்பு காவலிலே வைக்கப்பட்டிருந்தவர். இதை எதிர்த்து நாங்கள் அதுக்கு இருக்க முடியாது என்று சொல்லி பலாங்கொடை கஸ்ஸப்பதேரர் போய் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் போய் ஒரு மனுவை தாக்கல் செய்தவர். அது அவருக்கு சுதந்திரம் இருக்குன்னு சொல்லி மேல்முறையீட்டு நீதிமன்றமும் அந்த விசாரணை எடுத்துக்கொண்டு நேற்றைய தினம் அதை விசாரணை எடுத்திருக்கு. எடுத்து போட்டு சொல்லி இருக்குது, இது நீங்கள் உங்களோட விளையாட்டுகளுக்கு எல்லாம் சரி வராது, இந்த புத்தர் சிலை விவகாரம் எல்லாம் ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை, இந்த நாட்டில் கணக்க பிரச்சனைகளை தோற்றுவிக்கிற விஷயம் விடயங்களாக இந்த புத்தர் சிலைகளும் இந்த பிக்குகளும் இருக்கணும் என்றதை மறைமுகமாக உணர்ந்து கொண்ட நீதிபதிகள் சொல்லியிருக்கணும். இதை உடனடியாக உங்களை எல்லாம் வெளியில விட முடியாது, இன்னும் நீங்கள் தடுப்பு காவலில் இருங்கோன்னு சொல்லி அடுத்த மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றிய ஒரு செய்தியை இன்றைய பார்க்கலாம். அடுத்த செய்தியாக பயங்கரவாத தடை சட்டத்தை இந்த ஆண்டோட நிறைவுக்கு, சென்ற ஆண்டோட நிறைவுக்கு கொண்டு வரதாக புதிய அரசாங்கமான என்பிபி அரசாங்கம் அறிவித்திருந்தது. இன்றைக்கு ஜனவரி மாதமாக போயிட்டது, பிப்ரவரி மாதமாக போகுது. அப்படி இருந்தும் இன்னும் கொண்டு வர இல்லைன்றோன்னா இப்போ அந்த சட்டத்துக்கான வரைவுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதாக கேள்விப்படக்கூடிய இது அறிஞ்சு எதிர்கட்சிகள் சில போராட்டக்காரர்களை தூண்டி விட்டிருக்கணும். அந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் கூட எங்களுக்கு ஆபத்தாக முடியும் என்று சொல்லி அதை இல்லாமல் செய்யணும் என்று சொல்லி ஒரு போராட்டம் நடக்குது. அது பற்றின ஒரு செய்தி. இந்த இரண்டு செய்தியையும் இன்றைய பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஓ இங்கே புத்த பிக்குகள் செய்கிற அராஜகங்களும் அட்டகாசங்களும் உங்களுக்கு தெரியும். ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, பல புத்த பிக்குகள் இங்கே அராஜகங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இவர்கள் என்ன மாதிரி என்று சொன்னால், இந்த இலங்கையில உள்ள புத்த பீடங்கள், அஸ்கிரிய மல்வத்தகிரிய பீடங்கள் எல்லாம் ஒரு மே மேன்மையான இடத்துல இருக்கிறதாகவும் இந்த அரசாங்கங்கள் ஆட்சிக்கு வர அரசாங்கங்களை கட்டுப்படுத்தக்கூடிய தகுதியும் தாங்கள் அட்வைஸ் சொல்ற இடங்கள்லையும் இருக்கிறதாக அரசியல் யாப்பிலே ஒரு வரி எழுதப்பட்டிருக்கிறதை பார்த்து வச்சுக்கொண்டு இன்றைக்கு அத்தனை புத்த பிக்குகளும் தாங்கள் நினைச்ச மாதிரி எல்லாத்தையும் செய்ய வேணும் என்ற நடவடிக்கையில் இறங்கி இருக்கிற மாதிரி தான் புத்தர் சிலைகளை கொண்டு வைக்கிறது, தமிழர்கள் வாழற பக்கத்துல கொண்டு வைக்கிறது, அல்லது தங்களுக்கு எதிர்ப்பான இடங்கள்ல கொண்டு புத்தர் சிலைகளை வைக்கிறது, வச்சு போட்டு அடாவடிக்கு நிற்கிறது. போலீஸ்காரர் போனா கூட போலீஸ்காரருக்கு அடிக்கிறது, சட்டத்தை மீறி நடக்கிறது, ஒரு நீதிமன்றம் சொல்ற கட்டளைக்கு ஏற்றுக்கொண்டு போறதில்லை, நீதிமன்றம் அறிவிச்சு வந்து விசாரணைக்கு உட்படுங்கன்னு சொன்ன விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதில்லை. இப்படி இப்படி நெருக்கடியை கொண்டு வந்திருக்குது. இப்ப சமீபத்துல திருகோணமலையில உள்ள புத்தர் சிலை வைக்கப்பட்ட அந்த சட்டவிரோதமாக புத்தர் சிலை வைக்கப்பட்ட விடயம் பற்றி ஒரு வழக்கொண்டு திருகோணமலை நீதிமன்றத்தில் இருந்து கொண்டு வந்தது. திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் அதுல சம்பந்தப்பட்ட புத்த பிக்குகளையும் சிவில் நிர்வாகத்தில் உள்ள சிலரையும் அழைத்து ஒரு பதினோரு பேரை அழைத்து விசாரணைக்கு உட்படுத்தணும்னு சொல்லி விசாரணை நடந்திருக்கு. நடந்து அவர்கள சில குற்றங்கள் இருக்கிறதாக உணரப்பட்டதால நீதவான் சொல்லியிருக்கிறார், இந்த சென்ற மாதம் இந்த இந்த மாதம் பத்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அவர்களை போலீஸ் காவலில் வச்சு நீங்கள் விசாரிச்சு என்னென்ன நடந்திருக்கின்றதை அறிக்கையா தரங்க நீதிமன்றத்தில் சமர்ப்பியுங்கள் என்று சொல்லி நீதவான் நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தாங்கள் அதுக்குள்ள இருக்க முடியாது என்று சொல்லி கஸ்ஸப்பதேரர் உண்ணாவிரத போராட்டத்தை ஈடுபட்டு சத்தியாகிரக போராட்டம் என்று சொல்லி அதெல்லாம் பிசு பிசுத்து போய் அடுத்த தண்ணியை குடிச்சு சாப்பிட்டு அதை முடிஞ்சு அப்படியே இருக்கும் பொழுது பத்தொன்பதாம் தேதியும் வந்தது. பத்தொன்பதாம் தேதி நீதிமன்ற விசாரணைக்கு போன நீதிமன்றம் சொல்லி போட்டது, உங்களை இப்படியான விளையாட்டுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது, அனுமதிக்க முடியாது, ஆனபடியால் உங்கள் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதையும் களையப்படுறதுண்டா விசாரிச்சு தான் அறிய வேணும், அடுத்த இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் உள்ளுக்கு இருக்கணும்னு சொல்லி தள்ளி விட்டார் உள்ளுக்கு. இது அவர்களால் துப்புரா பொறுக்க முடியலை. இல்லை இல்லை அவங்களால அப்படி இருக்கவே முடியாது, இதெல்லாம் இந்த அராஜகம், புத்த பிக்குகளுக்கு தான் இந்த நாடு சொந்தமாக இருக்கிறது, ஆனபடியால் நீங்கள் நீதிமன்றம் எல்லாம் இதில் இப்படியெல்லாம் செய்யவே முடியாதன்ற மாதிரி தான் அந்த புத்த பிக்குகள் நடைமுறை இருந்தது. அதுக்கு நீதிமன்றம் அதுக்கு செவி சாய்க்கவில்லை என்றொன்னு என்ன செய்திருக்கணும், மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும். கொழும்பில் உள்ள மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் போய் நீதிமன்றத்தில் போய் அறிவித்தல் கொடுத்தோன்னு நீதிமன்றம் சொல்லிட்டு உடனடியாக எல்லாம் செய்ய முடியாது, சரி நாங்கள் விசாரணை எடுக்கிறோம்னு சொல்லி நேற்றைய தினம் முப்பதாம் தேதி அதை விசாரணைக்கு எடுத்திருக்கு. எடுத்து போட்டு சொல்லி இருக்குது, திருகோணமலையில் உள்ள நீதவான் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு சரியா இருக்கிறது, அதே போல போலீசார் தான் இதை பற்றி உங்களை பற்றி எல்லாம் விசாரித்து முடிவெடுக்கணும், போலீசார் விசாரணை நடக்கும் வரைக்கும் தொடர்ந்து நீங்கள் விளக்கமறியல் இருக்கணும், அடுத்த மாதம் ஜனவரி பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் உள்ளுக்கு இருங்கன்னு சொல்லி திருப்பி போட்டாச்சு. இதுல என்ன இதுல வேற ஒரு பியூட்டி என்றால், இதுல இருந்து இந்த புத்த பிக்குகள் இனி என்றாலும் இந்த புத்தர சிலைகளை கொண்டு போய் மக்கள் வாழற இடங்கள்ல வேற்றின மக்கள் வாழற இடங்கள்ல கொண்டு போய் நாட்டினால் இதால பிரச்சனை வரும். பிரச்சனையை உணர்ந்து கொண்டால் அரசாங்கம் இதில் தலையிடாது, நீதிமன்றங்கள் போலீசார் எல்லாம் தங்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பினும். முன்னைய காலங்களில் அரசியல் செல்வாக்குகள் இவர்களுக்கு இருந்தது. இந்த இப்ப இருக்கிற அரசாங்கத்திலே அரசியல் செல்வாக்கு திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. இந்த அரசாங்கம் சொல்லி போட்டு நாங்கள் இதுல தலையிட மாட்டோம், எல்லா நீதிமன்றமும் போலீசும் பார்த்துக்கொள்ளும் என்று சொல்லி போட்டது. அதே மாதிரி நட நடவடிக்கைகள் நடக்கிறத பார்த்தோன்னே வேற வழி இல்லாமலுக்கு இனி இவர்கள் திருத்தத்தில் வரணும்ன்றதுக்காக இந்த நீதிமன்றங்கள் வழங்குற தீர்ப்புகளும் ஒரு அதிரடியாக இவர்களை கொண்டு போய் த தடுப்பு காவலில் வைக்கிறதும் ஒரு சிறந்த ஒரு ஒரு திருத்தத்துக்கான முன்ன முன்னேற்பாடு மாதிரி இருக்கிறபடியால் இது தொடரும். இதால இந்த புத்தர் சிலைகள் இனி பெறுகிறது குறையும், இந்த புத்த பிக்குகள் அடக்கத்துக்கு வருவார்கள் என்று நினைக்கக்கூடிய இருக்கிறது என்ற செய்தியை முடிச்சுக்கொண்டு அடுத்த செய்தியாக உங்களுக்கு தெரியும், பயங்கரவாத தடை சட்டம் இது யூஎன்பி அரசாங்கத்திலிருந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதால சொல்லொன்னா துயரம் நிறைய பேர் இதில் சந்திச்சிருக்கணும். tamil மக்கள் இதுல கணக்க பிரச்சனைகளை சந்திச்சிருக்கணும். இந்த போராட்டங்கள் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த பயங்கரவாத தடை சட்டம் பெருசாக tamil மக்கள் மீது பாய இல்லை. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடைக்கு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற சில கைதிகள் இருக்கணும் என்று சொல்லப்படுது. அதுவும் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கணும் என்று சொல்லியும் மற்றவர்கள் விட விடுபட்டு போய்விட்டார்கள் என்று சொல்லியும் அறியக்கூடியதா இருக்கிறது. பிறகு வந்த விசாரணைகள் எல்லாம் கணக்க பிரச்சனை பேர் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு தமிழர்கள் தடுத்து வைக்கப்படவில்லை, சிங்களவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கணும். குற்றம் செய் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட பாதாள உலக குழுக்களில் உள்ளவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கணும், துப்பாக்கி கலாச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கணும். அதே போல சமீபத்தில் பிள்ளையானும் பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டு இருக்கிறார். அது ஒரு மகிழ்ச்சியாகத்தான் tamil மக்கள் மத்தியில பார்க்கப்படுது. பிள்ளையான் கொண்டு போய் சாதாரணமான ஒரு சட்டத்திலே அவர் போயிருந்தால் இன்றைக்கு வெளியில வந்து திருப்பியும் அராஜகத்தை செய்வார். அந்த பயங்கரவாத தடை சட்டம் இருந்ததால பிள்ளையான கொண்ட தொண்ணூறு நாள் என்று சொல்லி இன்னும் நீண்ட நாட்கள் தடுத்து வச்சிருக்கிறதுக்கு பயங்கரவாத தடை சட்டம் ஒரு சிறந்ததாக உதவி இருக்கிறது என்று சொல்லி ஒன்று இருக்குது. அதே நேரத்துல இந்த குற்றவாளிகள், இந்த போதைப் பொருட்களை வியாபாரிகள், மற்றது நாடு கடந்து போய் பதுங்கி இருந்து கொண்டு இலங்கையில உள்ள குற்றச்செயல்களில் ஈடுபட்ட கெசல் பத்ர பத்மே, சம்பத் மெனம்பேரி போன்றவர்களை தடுத்து வைக்கிறதுக்கு எல்லாம் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒரு பெரிய பேராக அமைந்திருக்கிறது என்றதை நாங்கள் உணரக்கூடியதா இருந்தது. இன்றைக்கு எப்படி பார்க்கப்படுது என்று சொன்னால், இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒரு மனித குலத்துக்கு ஒவ்வாதது, சரியில்லாதது, ஒரு ஜனநாயகத்துக்கு சரியில்லை, மனித உரிமைகளை இப்போ குழி தோண்டி புதைச்சி போடுவது என்று சொல்லி நிறைய எதிர்குரல்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. அது வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, உள்நாட்டுகளில் இருந்தாலும் வந்து கொண்டிருக்கு. என்ன பொறுத்தளவில் அல்லது இந்த கூத்தாடி வெட்டையினுடைய கருத்தாக எடுக்கிறது என்று சொன்னால், பயங்கரவாத தடை சட்டம் இப்படியான நாட்டில் ஒரு நல்லது என்ற மாதிரி படுது எனக்கு. ஏனென்று சொன்னால், இந்த நாட்டில் நடக்கிற குற்றச்செயல்களை கட்டுப்படுத்துறதுக்கு வேறு வழி இல்லை. முன்னைய காலங்களில் போராட்ட காலங்களில் எல்லாம் தமிழர்களுக்கு எதிராக பயங்க பயங்கரவாத தடை சட்டம் சும்மா இருந்தவர்களுக்கு மேலேயும் பாய்ந்து பெரிய பிரச்சனைகளை உருவாக்குனது. ஆனால் இன்றைக்கு தமிழர்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறவைக்கு மேல பாய போற சந்தர்ப்பமே இல்லை. ஆனபடியால் பயங்கரவாத தடை சட்டம் எடுக்கட்டுக்கும், எடுக்க வேணுமென்றது சரி, அதை எடுத்து போட்டு பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் என்று சொல்லி கொண்டு வருது. அது கொஞ்சம் கடுமையாக இருக்கும் என்று தான் பயப்படணும். இன்றைக்கு எதிர்கட்சியில் இருக்கிறார்கள தூண்டி விடணும். இதுல பின்னுக்கு ஆரண்டு பார்த்தால் கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, மற்றது நாமல் ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கே போன்றவர்கள் பின்னுக்கு நின்று தூண்டி விடணும் இந்த சட்டத்தை. ஏனென்றால் அவர்கள் கணக்கு குற்றச் செயல்கள் செய்திருக்கிறார்கள். அந்த குற்றச் செயல்கள் இந்த சட்டத்துக்கு அம்பிடும் பொழுது தங்களை கொண்டு போய் ஒரு நெருக்கடிக்கு உருவாக்கும் என்றபடியால் ஒரு சாதாரணமான சிவில் சட்டங்களையும் சாதாரணமான குற்றத்தடுப்பு சட்டங்களையும் இருந்தால் தப்பி வந்துடலாம், பெயில வழியில வந்துடலாம், வழக்காடி வழக்கறிஞர்களை வச்சு வாதாடி போட்டு வழியில வந்து கேம கட்டு கொண்டு நிற்கலாம் என்றதால இந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை வேண்டாம் என்று நீக்கணும். ஒரு நல்ல நாட்டை உருவாக்கணும் என்றால், நல்ல நாட்டை ஒரு நல்ல பண்பான நாட்டை உருவாக்கணும் என்று சொன்னால் குற்றவாளிகள் இல்லாமல் இருக்கணும். இந்த குற்றவாளிகள் இருக்கிற நாட்டை உருவாக்குறோம்னா சட்டத்தின்படிதான் செய்யலாம், சட்டத்தின்படிதான் ஒரு நாட்டை உருவாக்கலாம். இங்க திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டி ஒழிக்க முடியாது. அதெல்லாம் அதெல்லாம் பழைய கதை, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. எங்கே ஒரு கம்பெடுத்து ஒருதனை கையை கட்டி கொண்டு நில்லுன்னு சொன்னால் அது வலுக்கட்டாயமாக ஒரு அராஜக முறையில் செய்யக்கூடாது. ஒரு குற்றம் செய்தவரை இந்த குற்றவாளிக்கு இதுதான் தண்டனை. சிங்கப்பூர்ல எல்லாம் கசையடி என்றால் கசையடி தான். இவருக்கு இத்தனை வருடம் உள்ளுக்கு இருக்கணும்னா அத்தனை வருடம் உள்ளுக்கு இருந்து தான் ஆகணும். மற்றது மரண தண்டனை என்றால் மரண தண்டனை. இதுகள் எல்லாத்தையும் இப்படி ஒரு சட்டம் இருக்கிறது. இந்த சட்டத்துக்குள்ள நீங்கள் போய் இந்த சட்டத்துக்குள்ள போய் மாட்டுப்படாமல் நீங்கள் இருக்கணும் என்று சொன்னால் குற்றம் செய்யாமல் இருங்கோ. குற்றம் செய்யாமல் இருந்தால் சரி, அல்லது தற்செயலாக தவறுதலாக நடந்த குற்றமாக இருந்தால் அதை நிரூபித்து போட்டு நீங்கள் வெளிக்கிட்டு போகலாம். இதுக்கு ஒரு டிவினேஷன் சொல்லி தவறு தப்பு என்று சொல்லி, தப்பு என்றது வேணுமென்று செய்கிறதோ அல்லது பிழையாக செய்கிறது, தவறுன்றது தவறுதலாக நடந்து போறது. இதுகளுக்கெல்லாம் நீதிமன்றத்தில் நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய நியாயங்கள் நியாயப்படுத்துறதுக்கானது, அதை விள விளங்கப்படுத்துற வெளிப்படுத்துறதுக்கான விடயங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. ஆனபடியால் ஒரு விடயத்தை ஒரு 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 விபத்து நடக்குது என்று சொன்னால் அந்த விபத்து காரணியாக ஒரு போதை வஸ்தா இருந்தால் அதை அவருக்கு மன்னிக்கவே முடியாது. அந்த விபத்துக்கு காரணமாக இருந்தவர் ஒரு நித்திர தூக்கத்தில் நடந்து போச்சுன்னு சொன்னால் அதை தவிர்க்க முடியாது. இப்படியெல்லாம் இருக்குது. ஆனாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட இல்லை என்றாலும் இந்த போதை வஸ்தை பாவிச்சு போட்டு போய் ஒரு விபத்தை ஏற்படுத்துறவருக்கும் ஒரு நித்திரை தூக்கம் வந்து அவருடைய உடலை பரிசோதிச்சு ரத்தத்தை பரிசோதிச்சு அவர்கள் அவருடைய உடலில் ஆல்கஹோல் அல்லது வேறு போதைப் பொருட்கள் இல்லை என்று காணப்பட்டால் அவருக்கு சாதாரணமாக ஒரு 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 சோர்வு, ஒரு நித்திர தூக்கத்தில் இது நடந்துட்டு என்று சொன்னால் தண்டனை குறைவாக இருக்கும். பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் எங்களை கொண்டு போய் கடுமையான மோசமான நிலைக்கு தள்ளுமண்டு இல்லை. ஒரு ஐரோப்பிய நாடு போல, இப்ப நான் வாழ்ற நாடு போல சுவிட்சர்லாந்து போன்ற நாடுல இங்க தெ தெரிஞ்சு தெரியாமலோ தவறு செய்ய விரும்ப மாட்டேன். ஒரு பஸ் ஹோல்ட்டில் போய் ஒரு பேக் ஒன்றில் யாரோ ஒரு சாமானை விட்டுட்டு போயிட்டு என்றால் எங்களுடைய மனம் சொல்லுது, நான் நான் ஒரு இலங்கையனாக இருந்தபடியால் அதுக்கு என்ன கொண்டு எட்டி பார்க்கணும் என்று ஒரு எண்ணம் வருகிறது. ஆனால் இங்கே உள்ள சுவிட்சர்லாந்து மக்கள் அதை எட்டியே பார்க்கறதும் இல்லை, திரும்பியும் பார்க்கறதும் இல்லை. யாரோ வச்சுட்டினும் அவர்கள் எடுத்துக்கொண்டு போவார்கள், இல்லை என்றால் அவர்கள் புற வந்து எடுக்கட்டுக்கும் எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று போயிட்டு வேணும். எங்களுடைய ஆக்கள் அதை எட்டி பார்ப்பேனும், எட்டி பார்க்க அதுக்கு ஒரு ஒரு பெருமதி வாய்ந்த பொருளாக இருக்கும் என்றால் இல்லை வாங்காலஞ்சால பார்த்துட்டு தூக்கி கொண்டு போகிற மாதிரியான நோக்கம் எல்லாம் வரும்.
அது அது என்னன்னு சொன்னால் அது மரபில் ஊறி போன ஒன்றாக இருக்கிறபடியால் எங்களோட எங்களுடைய நாட்டில் இருக்கிற குற்ற எண்ணங்களும் குற்ற பரம்பரை போல ஆக்களாக மாறி போயிருக்கிறபடியால் அவர்களை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு இப்படியான சட்டங்கள் சிறந்த சட்டமாகவே இருக்கும். இந்த சட்டங்களை ஒரு ஒரு பத்து ஆண்டுகள் ஒரு பதினைந்து ஆண்டுகள் தொடர்ந்து அப்படி பேணிக்கொண்டு வந்தால் இந்த நாட்டில் உள்ள குற்ற செயல்கள் எல்லாம் களையப்பட்டு ஒரு சிறந்த நாடாக உருவாகும். அதுக்கு பிறகு வார மக்கள் எல்லாம் ஒரு ஒழுக்க சீலர்களாகவும் ஒரு சிறந்த மக்களாகவும் ஒரு ஐரோப்பிய நாட்டில் உள்ள மக்கள் போல கொண்டு வரதுக்கு சொன்னால் சட்டம் ஒன்றுதான் சிறந்த வழி என்றபடியால் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை எதிர்க்க தேவையில்லை என்ற மாதிரி நான் நினைக்கிறேன். இதுக்கு கணக்கு பேருக்கு செல்லுவேன், ஏன் அப்படி சொல்வான், இது பிழை, இது மக்களுக்கு எதிரானது, ஜனநாயகத்துக்கு எதிரானது, மனித குலத்துக்கு கூடாது. இப்ப மரண தண்டனைகளை கூடிய எதிர்க்கிறதுக்காக இருக்குன்னா மரண தண்டனை உள்ள நாடுகளும் இருக்குது. ஒரு நாட்டு அந்த நாட்டுல மரண தண்டனையை ஓவண்டு ஏற்றுக்கொள்ளலாம், செய்தா சரிதான் என்று சொல்லி சிங்கப்பூர் செய்யுது. அங்கே வேற ஒரு நாட்டில் போனால் அது சிங்கப்பூர் போல இல்லை, அது எல்லாம் பிழை, அது மனித வர்க்கத்துக்கு கூடாத ஒரு செயற்பாடு, அப்படி செய்யக்கூடாது என்று சொல்லி எதிர்க்கிற நாடுகளும் இருக்குது. ஆனபடியால் எது எதுவாக இருந்தாலும் எந்த நாட்டிலையும் தண்டனை சட்டம் ஒன்று, கடுமையான தண்டனை சட்டம் இருந்தால்தான் அந்த நாட்டில் உள்ள பிரஜைகளை சிறந்த மக்களாக கொண்டு வரலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக் கொள்கிறேன். இன்னொரு செய்தியில் சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க தயவு செய்து என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.